Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட ஜான்வரி ரெண்டுலேருந்து ஜான்வரி நாலுக்கான, அதாவது இந்த ஒரு மூணு நாளுக்கான ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்குப்பா. இந்த ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கதிர் வந்து அன்பு வந்து அவங்க வீட்டுக்கு அவங்க அம்மாவுக்கே வந்து பெருமை சேர்த்து தந்திருக்கிறாள். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இழந்த அவங்களோட கோயில் பதவியை வந்து திரும்ப பெற்று தந்திருக்கிறா. அப்படிங்கிறனால வந்து அவளுக்கு ஏதாவது ஒரு thanks சொல்லணும்ப்பா, அவள் வந்து நல்ல ஆளுதான்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவனோட கூட இருக்கிற பாண்டிகிட்ட சொல்லிட்டு இருக்கா. அவங்க எப்போவுமே வந்து நீங்கள் வந்து ஏதோ வந்து திமிரு பிடிச்சவ அடங்காதவ அப்படின்னு தான் சொல்லிட்டு இருப்பீங்க, இப்போ என்னம்மா இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு தான் சொல்லிருக்கு. அது சரி விட்றா, அவளுக்கு ஒரு கிஃப்ட்டு தரணும், என்ன கிஃப்ட்டு தரலாம் அப்படிங்கிறத யோசிச்சு நீயே வந்து வாங்கி கொடு அப்படிங்கமா சொல்ல, ஸ்வீட் வாங்கி கொடுங்கண்ணே அப்படிங்கமா சொல்கிறான். ஸ்வீட்டும் வாங்கி அவனே வந்து கொடுத்துட்றான். அதை கொண்டு போயிட்டு அன்புக்கிட்ட கொடுக்குறான். அன்புகிட்ட கொடுத்ததுக்கப்புறம் தான் தெரியுது மல்லிப்பூவும் அல்வாவும் வாங்கி கொடுக்குறான். அட பாவி, ஏன்டா இப்படி பண்ண அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் யோசிக்கிறான். அந்த இடத்துல அவ கேட்குறா, அன்பு கேட்குறா, எதுக்கு இந்த அல்வாவும் இந்த பூவும் காம்பினேஷனே சரியில்லையே, என்ன எதிர்பார்க்குற அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. ஸோ தாத்தா கொடுத்த ஒரு நன்றி வந்து நானும் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன், அதுக்கு தான் இந்த ஸ்வீட்டு அப்படின்னு கொடுக்குறான். மூழி பிழுங்கி நிற்கிற மாதிரி வந்து இந்த ப்ரோமோ முடிச்சிருந்தாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ இந்த ப்ரோமோ பார்க்குறதுக்கே நல்லா இருந்தது. இவனுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் கிரியேட் ஆயிருச்சு அப்படிங்கிறதான் அன்பு மேலே. ஸோ எப்படி இருக்க போகுது அடுத்தடுத்த எபிசோட்ஸ் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதான். அன்பை பழி வாங்குறத குறைச்சிக்குவான் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இதுக்கப்புறமா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.